பரிசை எழுத போற என் பிள்ளைய மூக்கு திக்குல பிட்டு கொண்டு போயிருமோ பரிசோதிச்ச நீடர்ல உள்ள வந்த பயங்கரவாதியை ஒரு வாரமா போரு போர்னு ஒரே அக்க போர் இந்த நாட்டில் எதன் பொருட்டும் தமிழேயர்கள் நாங்கள் போரை கொண்டாட முடியாது போரின் பேரழிவை தாங்கிய இனத்தின் மக்கள் நாங்கள் நாங்கள் சிந்திய ரத்தம் இன்னும் எங்கள் நிலத்தில் சிவந்து கிடக்கிறது என் மக்களின் கண்ணீரும் கதறலும் இன்னும் எங்களுக்கு எங்கள் காதுகளில் ஒழித்துக் அந்த இருக்கிறது அந்த அவலத்தை நாங்கள் துளை தெரிந்து இன்னும் கடந்து விடவில்லை உலகத்தீரே போரின் பேரழிவு என்ன எங்களுக்கு தெரியும் பிறந்த எங்கள் பிஞ்சுகள் சிங்கள குழந்தைகளா தமிழ் குழந்தைகளா என்பது தெரியாமலே வாய் திறந்து முதல் சொல்லாமலே நச்சு குண்டுகளுக்கு நாங்கள் உலக போரை எதிர்கொண்டோம் அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே என்னரும் தம்பி தங்கைகளே நாம் உலக போரை எதிர்கொண்டோம் இருபது நாடுகளின் துணை கொண்டுதான் இறுதி போரிலே விடுதலை புலிகளை நாங்கள் வீழ்த்தினோம் என்று கோத்தபாயும் சொல்கிறார்கள் என்றால் இருபது நாடுகள் எதிர்த்து நம்மோடு போரிட்டிருக்கிறது என்றால் என்பதை நீங்கள் உணர வேண்டும் ஒரு தேசிய இனத்தை அழித்து முடிக்க உலக போரை தொடுத்தவர்கள் இவர்கள் வேடிக்கை பார்த்திருந்தவர்கள் ஒரு தீவுக்குள் ஒரு இனத்தின் மக்கள் தன்னை போல எலும்பு நரம்பு ரத்தம் சதை பசி உறக்கம் கனவு கண்ணீர் எல்லாம் கொண்ட மனித சாவு சகித்துக் கொண்டு நின்றவர்கள் இவர்கள் இன்று போர் என்று சொல்கிறார்கள் இந்த போரை எதிர்த்தால் நாம் தீவிரவாதத்தை ஆதரிக்கிறோம் என்கிறார்கள் யார் தீவிரவாத ஆதரவாளிகள் அறிவார்ந்த மக்கள் உள்ளவர்கள் பணம் மதிப்பிழப்பு பணம் செல்லாது என்றால் தீவிரவாதம் ஒழிந்துவிடும் என்று சொன்னவர்கள் யார் யார் புல்வாமா தாக்குதல் நடந்தது நடந்தது எப்படி கிலோ மருந்தை ஏற்றிக்கொண்டு ஒரு வண்டி பல கிலோமீட்டர் பயணித்து வந்து உயர் பாதுகாப்பு பகுதி எண்ணூறு மீட்டருக்கு ஒரு தடவை சோதனை சாவடி ராணுவ முகாம்கள் நிறைந்திருக்கிற பகுதியிலே முன்னூத்தி ஐம்பது கிலோ வெடிமருந்தை சுமந்து கொண்டு ஒரு வண்டி வந்து ராணுவ வீரர்கள் மீது தாக்குதல் நடத்தி நாற்பத்தி இரண்டு வீரர்களை கொன்றது எப்படி எப்படி அப்ப என்ன சோதனை நடந்தது ஆதார் கார்டு இந்த நாட்டிலே சொந்த நாட்டு குடிமக்களை நம்பாது நாட்டின் பாதுகாப்பு என்ற ஆதார் கார்டு ஆதார் அட்டை கண்ணின் கருவடி கைரேகையை பதிவு செய்தீர்கள் நாட்டின் பாதுகாப்பு என்னையே எதற்காக நாட்டின் பாதுகாப்பு என் வீட்டிலே என்னையே இந்த தேசிய பாதுகாப்பு முகமையை விட்ட என்னையே எல்லையில் என்ன செஞ்சது என்ன செய்தது எல்லா இடத்திலும் ஆதார் கார்டு ஏர்போர்ட்டிலே விண்ணூர்தி நிலையத்திலே ஏறுகிற போது சீமான இடத்திலே அடையாளத்தை கேட்கிற பெருமக்கள் எல்லையிலே என்ன புடுங்கிக் கொண்டிருந்தீர்கள் என்ன பண்ணிக் கொண்டிருந்தீர்கள் என்ன பண்ணிக் கொண்டிருந்தீர்கள் ஒரு பகல் காம் சுற்றுலா தளம் பல மக்கள் கூடி கலைகிறார்கள் முப்பது ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கூடி கலைகிறார்கள் பாதுகாப்பு இங்கே கேட்டால் அது சுற்றுலாத்தலமாக மாற்றியதே எங்களுக்கு தெரியாது இது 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 பதிலா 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 கிலோமீட்டர் ஆயுதங்களோடு தீவிரவாதிகள் எப்படி ஊடுருவினான் எப்படி ஊடுருவினான் வந்தது எத்தனை பேர் யாருக்கு தெரியும் கணக்கெங்கே உள்ளே வந்து இருபது பேரை பல மணி நேரம் நின்று அவன் படம் வசனம் பேசி காட்சி எடுத்து சுட்டு சுட்டு கொண்டிருக்கிறான் அப்போ எங்கே இருந்தது ராணுவம் வெடிச்சத்தம் கேட்டவுலகம் ஓடி வந்தார்கள் சண்டையிட்டார்கள் அவர்களை சுட்டார்கள் வீரர்கள் என்ற செய்தி வந்தால் நாட்டு மக்களை பாதுகாக்கிறார்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம் சுத்தவன் தீவிரவாதி இஸ்லாம் உயிரை கொடுத்து சுற்றுலாவுக்கு வந்த மக்களை பாதுகாத்தவனும் இஸ்லாமியன் தான் அரசியல் இல்லை தவற விட்டுட்டே எத்தனை பேர் வந்தான் தெரியாது எப்படி வந்தான் தெரியாது ஆயுதங்குறவர் எப்படி வந்தான் தெரியாது உள்ளே வந்து அத்தனை மக்களையும் சுட்டுவிட்டு திரும்பி பத்திரமாக சென்றான் எப்படி இப்ப யார் தீவிரவாதத்தை ஆதரிக்கிறது யார் தீவிரவாதிகளின் ஆதரவாளர்கள் யார் நான் என் வீட்டிலே பாதுகாப்பிற்கு ஒரு காவலரை வைத்திருக்கிறேன் அந்த காவலரின் பணி என்ன என் மக்களே என் உடன் பிறந்தார்களே பாதுகாவலரின் பணி என்ன திருடன் வந்தால் தடுத்து பிடிக்க ஒருவேளை தவறிவிட்டால் திருடிவிட்டு விட்டு போகும்போது தடுத்து பிடிக்க மறித்து பிடிக்க தானே அவன் வரும்போதும் தடுக்கவில்லை திருடுவிட்டு போகும்போதும் தடுக்கவில்லை ஆனால் தெருவில் போவார் ஒருவர் எல்லாம் அடிக்கிறான் இது எப்படி இருக்குது நீந்திரி நீந்திரி நீந்திரியா என்று தெருவில் போற அப்பாவி மக்களை எல்லாம் அடிக்கிறான் இது எப்படி இருக்குது இதைத்தான் இந்தியா போர் என்ற பெயரில் செய்து கொண்டு நீ குண்டு போட்டு கொன்னவன் இந்த கூட்டத்தில் தீவிரவாதி சுட்டுக் கொண்டால யாராவது ஒருத்தன இல்லை இத்தனை கேள்விகள் இந்த நாட்டின் குடிமகன் குறிப்பாக தமிழ் குடிமகன் தமிழ் தேசிய மகன் பிரபாகரன் மகனிடத்தில் இருக்கு இத்தனை கேள்வி எந்த கேள்விக்கு நீ பதில் சொல்லாம போர் போர் என்ன போர் என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி போர் புறாவுக்கு போறா புறாவுக்கு போறா கொடுமையா இருக்கு என்னது இது திடீர்னு அது முடிச்சிட்டோம் போற முடிச்சிட்டோம் ஒரு கேள்வி நீ சொந்த நாட்டு மக்களை பாதுகாக்க தவறிவிட்டாய் அதற்கு என்ன நடவடிக்கை அதற்கு பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தெரிவிச்சுக்கா உள்துறை அமைச்சகம் தெரிவிச்சிக்கா ராணுவ தளபதிகள் தெரிவிச்சுக்கா இல்லை வித்தவன் சாராயம் குடிச்சு இதை மறைக்க பத்து லட்சம் கொடுத்தவர்கள் போல அந்த செயலை மறைக்க போர் இதுதான் நடந்திருக்கு எப்படி இருக்கு நாங்க என்ன சொல்றோம் வரவேற்கிறோம் வரவேற்கிறோம் நாற்பது பேர் சத்தம் இந்திய கடலுக்குள்ள அதுக்கு ஆபரேஷன் இந்து அப்படின்னு ஒண்ணு போடுங்க இந்து மகா கடவுள் கடலுக்குள்ள செத்ததுனால ஆபரேஷன் இந்து போட்டு இலங்கையோட ஒரு போற போடு போடு ஏன் சத்தவன் தமிழன் சிங்களன் புத்திஸ்ட் புத்திஸ்ட் இந்து எப்படியா புத்திஸ்ட்லாம் இந்துனா சீனாவில் இருக்க புத்திஸ்ட்லாம் இந்துவா என்ன சிரிக்கிறிய சொல்லு ஜப்பான்ல இருக்க புத்திஸ்ட்லாம் இந்துவா ஒரு ஒரு இளவும் இல்லை ஒரு கேள்வியும் ஆந்திராவுக்குள்ள இருபது பேரை சுட்டு போட்டார் சந்திரபாபு நாயுடு போர் வேண்டாம் ஒரு அறிக்கை இது தவறு வருந்தத்தக்கது இப்படியா செய்வது ஒரு சின்ன கண்டதம் கிடையாது இறந்த ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஆறுதல் செய்தி கிடையாது மாநில மாநில உரிமையில் என்ன உரிமை நமக்கு இருக்கிறது நம்முடைய பொதுச் செயலாளர் ஐயா வெங்கட்ராமர் சொன்னது போல வரி நூறு விழுக்காடு வரி எழுபத்தி விழுக்காடு அந்தந்த மாநில மக்களுக்கு இருபத்தஞ்சு விழுக்காடு பொது நிதியாக தருவோம் நாட்டின் பாதுகாப்பு பணம் அச்சிடுதல் வெளியுறவுத்துறை இதை வைத்துக் கொண்டு மீதி எல்லாம் அந்தந்த மாநில மக்களின் வசதிக்கேற்ப சட்டங்களை திட்டங்களை தீட்டிக்கொள்ள உரிமையை நிர்வாகத்தை அதிகாரத்தை பகிர்ந்தளிக்க வேண்டும் இதுதான் ஒவ்வொரு தேசிய இனங்களுக்குமான தன்னுரிமையாக இருக்க முடியும் கூட்டரசு கோட்பாட்டின் முதன்மையான நோக்கமாக இருக்க முடியும் நாங்கள் தமிழ் தேசிய தலைகரத்தாக்களும் எங்கள் தந்தைகளும் பிள்ளைகளும் இந்த இடத்தில் பேசுவது தமிழ் தேசிய மக்களின் உரிமைக்காக மட்டும் அல்ல இந்தியாவில் வாழுகிற ஒவ்வொரு தேசிய மக்களின் உரிமைக்காகவும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் பேசிய நம்முடைய பொதுச் சொன்னது போல இந்த நிலத்தில் முதலில் உரிமைக்காக நின்றவன் இந்தி திணிப்பு முதலில் எதிர்த்தவன் தமிழன் ஜிஎஸ்டி முதலில் எதிர்த்தவன் தமிழன் என்ஐ எதிர்த்தவன் நம்மதான் நீட்டு எல்லோரும் இருப்பான் நாம் மட்டும்தான் எதிர்த்தோம் ஏனென்றால் என்றான் இங்கு மட்டும்தான் கலப்பில்லாத தூய இனம் இன்னும் உயிர்ப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிற அதனால் அறிவார்ந்த பெருமக்கள் எண்ணிலும் இளையின் தமிழங்கிகள் இன்றைக்கு தமிழில் படித்தவர்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு எழுபத்தைந்து விழுக்காடு அரசு பணியிலே வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று தமிழ் தேசிய பேர் இயக்கம் தீர்மானம் நிறைவேற்றுகிறது அதை அப்படியே நாம் ஏற்கிறோம் அவர்களுடைய ஒவ்வொரு கோரிக்கையும் நாம் ஏற்கிறோம் அது தத்துவமாக இருக்கிறது அது சிந்தனையில் இருக்கிறது ஆனால் உங்கள் பிள்ளைகள் ஒரு நாள் இந்த நிலத்தின் அதிகாரத்தை வென்று அதை செயல்படுத்தி காட்டுவோம் என்கிற உறுதியை இந்த மாநாட்டில் நாங்கள் ஏற்கிறோம் எனவே கூட்டரசு கோட்பாட்டினுடைய கோரிக்கையை வலியுறுத்தி தீர்மானங்களை படித்து உங்களுக்கெல்லாம் விட்ட பிறகு நாம் இழந்துவிட்ட உரிமைகளை பாதுகாக்க மீட்க இருக்கிற உரிமையை பாதுகாக்க நாம் எல்லோரும் ஒன்றிணைந்து போராட வேண்டியிருக்கிறோம் இன்றைக்கு தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்தை பெற்றுக் கொடுத்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள் என்று அண்ணன் ஆராஸ் அவர்கள் வரை பேசுகிறார் தமிழ் செம்மொழியாக இருந்ததா என்று தனித்து இயங்கக்கூடிய தனி செம்மொழி அது உலகில் எல்லா ஐவரீங்கனும் மொழியல் அறிஞனும் ஒத்துக்கொள்வான் என் மொழி செம்மொழி அதை செம்மொழி என்று இந்திய அரசை அங்கீகரிக்க சொல்லி சொல்லு இந்தியாவை சொல்லி சொல்ல சொன்னீங்க இது எப்படி இருக்கு அதுக்கு ஒரு பெருமை நாங்க தான் பெற்றுக் கொடுத்தோம் நாங்க தான் பெற்றுக் கொடுத்தோம் பெற்றுக் கொடுத்த செம்மொழி பெருமக்கள் வணிகர் சங்க மாநாட்டில் தமிழ் வளர்ச்சிக்கு தமிழ்நாட்டு முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறார்கள் நான் எல்லாம் திருமண வெட்டியில் செல்கிற போது குழந்தைகளுக்கு தமிழிலே பெயர் வைக்க சொல்லி பேசுவேன் அதுபோல நீங்கள் உங்கள் கடைகளை வணிக நிறுவனங்களை பிள்ளைகளாகத்தான் குழந்தைகளாகத்தான் பாவிக்கிறீர்கள் அதனால் நீங்களும் உங்கள் கடைகளுக்கு உங்கள் வணிக நிறுவனங்களுக்கு தமிழிலே பெயர் வைங்கள் குறிப்பாக ரெயின்போ என்று இருந்தால் அதை ரெயின்போ என்று தமிழில் எழுதுங்கள் ஐயோ நீங்க சிரிக்கிறதுக்காக நான் சொல்லல சத்தியமா அப்படி பேசியிருக்காங்கள அதை வானவில் அப்படி எழுதுங்க அப்படின்னு சொல்லல தமிழ் வளர்க்கிறார்கள் செம்மொழி நாயகர்கள் தமிழ் வளர்க்கிறார்கள் இவர்களை ஒழிக்காமல் உன் மொழிக்கு மீட்சி இல்லை உன் இனத்திற்கு எழுச்சி இல்லை வளர்ச்சி இல்லை பாதுகாப்பு இல்லை தமிழனுக்கு உரிமை இல்லை தமிழ் நிலத்திற்கு ஒன்றுமே மீத்தேன் ஈத்தேன் இருக்க கையெழுத்து போட்டியில தெரியாம போட்டேன் அப்ப நமக்கு என்ன சொல்லுது தெரியாம அறிவாலயத்தை எம்பேருக்கு மாத்தி கொஞ்சம் எழுதி கொடுத்திருக்க தெரியாம கையெழுத்து அதனால் மாநில உரிமைக்கும் கூட்டரசு கோட்பாட்டுக்கும் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற ஆட்சியாளர்களுக்கும் ஐயாயிரம் கிலோமீட்டர் தூரம் அதனால் அறிவார்ந்த பெருமக்கள் இந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை முன்வைத்த கோரிக்கைகளை உள்வாங்கிக் கொண்டு எதிர்வரும் காலங்களில் நாம் இதை நிறைவேற்றி காட்ட அரும்பாடு ஆற்றுவோம் என்கிற உறுதியை ஏற்பதுதான் இந்த மாநாட்டினுடைய வெற்றி இன்று பிறந்த நாள் காண்கிற தமிழ் தேசிய அரசியலின் பிதாமகன் நம்முடைய பேராசான் அப்பா மணியரசனுடைய பிறந்த நாளுக்கு நாம் சொல்லுகிற உண்மையான வாழ்த்து செய்தியாக இருக்க முடியும் எனவே அறிவார்ந்த பெருமக்கள் அன்பு தம்பிதங்கர்கள் கூட்ட அரசு கோட்பாட்டை நிறைவேற்ற நாம் அரும்பாடு ஆற்றுவோம் என்கிற உறுதியை ஏற்போம் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும் நாம் தமிழர்